அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் அந்நபஉல் அளீம் என்ற முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நூலினுடைய தமிழ் விவரணத்தை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இறுதியாக நாங்கள் அல் குர்ஆனில் காணப்படக்கூடிய தகவல்கள் ஒரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திறமையினால், அவர்களுடைய ஊகத் திறமையினால் அல்லது அவர்களுடைய புத்தி கூர்மையினால் சிந்தித்து பெற்றுக்கொள்ள முடியாதவைகள். எவ்வளவு பெரிய புத்தி கூர்மையானவராக இருந்தாலும் அவரால் ஒரு அளவுக்குத்தான் அவருக்கு பல தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் வரலாற்றை அவரால் ஒரு நாளும் சொல்ல முடியாது. சொல்லுவதாக இருந்தாலும் ஒரு சில மேலோட்டமான விடயங்களை சொல்ல முடியும். ஆனால் நுணுக்கமாக எந்த விதமான பிழையும் வராமல் துல்லியமாக கணக்கு இலக்க இலக்கங்கள் கூட பிழையாகாமல் வரலாற்றை சொல்வது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம். மக்களுக்கு மத்தியிலே பரவலாக பேசப்படாத புத்தகங்களிலே மாத்திரம் வாசிக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் அல் குர்ஆனிலே நபி அவர்கள் குறிப்பிட்டிருப்பது இது அவர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம் என்பதை காட்டுகிறது. எனவே இது ஒரு இறைவேதம் என்பதற்கு அது ஒரு முக்கிய ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. நபியுடைய வார்த்தை இல்லை என்பதற்கும் ஒரு முக்கிய ஒரு சான்று. அடுத்ததாக சிலர் கேட்கலாம், அல் குர்ஆனிலே உள்ள அந்த வரலாற்று தகவல்களை நீ நாங்கள் நீக்கிவிட்டு அதை தவிர உள்ளவைகள் நபி அவருடைய கூற்றுக்களாக இருக்கலாம் தானே, அவர்கள் அதனை யோசித்து அவருடைய புத்தி கூர்மையினால் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா என்று சிலர் கேட்கலாம். அந்த கேள்வி மேலோட்ட மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஒரு நியாயமாக தெரிந்தாலும், ஆனால் சற்று நாங்கள் பரிசீலித்து பார்த்தால் அதுவும் தவறு என்பதை புரிந்துவிடும். அதுவும் ஏனைய தகவல்களும் கூட அப்படி ஒரு சாதாரண மனிதனால் சொல்ல முடியாத ஒரு விடயம் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அது என்ன என்பதைத்தான் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, மனித அறிவை பொறுத்தவரையிலே அது ஒரு விடயத்தை முடிவு செய்வதற்கு, கண்டுபிடிப்பதற்கு என்று ஒரு சில வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளின் மூலமாக அவர் அது முயற்சித்தால், மனித அறிவு முயற்சித்தால் தான் அவர்களுக்கு அந்த தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். தமிழிடம் ஏற்கனவே உள்ள சில தரவுகளை வைத்து சில விடயங்களை அவர்களால் ஊகிக்க முடியும். சில வேளை உள்ள சிந்தனையிலே தோன்றக்கூடிய ஒரு சிந்தனையை வைத்து அல்லது ஆதாரங்களை எல்லாம் திரட்டி ஒப்பீடு செய்து ஒரு முடிவுக்கு ஒரு மனிதனால் வர முடியும். அப்படி எந்த விதமான முன்னேற்பாடுகளுமே இல்லாமல், எந்த விதமான தரவுகளுமே இல்லாமல் ஒரு நாளும் ஒரு அறிவினால், ஒரு அறிவி ஒரு அறிஞரினால் எவ்வளவு பெரிய குத்தி கூர்மையராக இருந்தாலும் அவரால் ஒரு விடயத்தை சரியாக கூற முடியாது, சரியாக கூற முடியாது. அப்படி கூறுவதாக இருந்தால் அது ஒரு உள்ளுணர்வின் மூலமாக அல்லது உள்ளுணர்வை பெற்று ஒருவரிடத்திலே இருந்து கேட்டுத்தான் அது சொல்ல சொல்ல முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி அல் குர்ஆனிலே காணப்படக்கூடிய வரலாற்று தகவல் அல்லாத ஏனைய தகவல்கள் இப்படி பல்வேறு சாதனங்களை வைத்து அல்லது பல்வேறு தரவுகளை முன் முன் முன்னேற்பாடுகளை வைத்து அறியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறதா என்று பார்த்தால், நாங்கள் இரண்டு உதாரணங்களை இங்கு சொல்ல போகிறோம். இரண்டு உதாரணங்களை. அந்த இரண்டு உதாரணங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாளும் ஒரு மனித அறிவினால் அப்படி கண்டுபிடிக்க முடியாத தகவல்களாக அந்த உதாரணங்கள் காணப்படுவதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விடயம் என்னவென்றால், மார்க்க கொள்கைகள், மார்க்க நம்பிக்கைகள், மார்க்க நம்பிக்கைகள். இரண்டாவது எதிர்வுகூறல்கள், தீர்க்க தரிசனங்கள், தீர்க்க தரிசனங்கள். அப்ப முதலாவது பகுதியிலே நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், மறைவான மார்க்க யதார்த்தங்கள், மார்க்க ரீதியான மறைமுகமான விடயங்கள், அவற்றை ஒரு நாளும் புத்தியினால் பகுத்தறிவினால் அடைந்து கொள்ள முடியாது. அது எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு சில விடயங்களை மாத்திரம் அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். மனித அறிவினால் ஒரு சில விடயங்களை மாத்திரம் மார்க்க ரீதியான விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். அது என்னவென்று கேட்டால், அவருடைய இயல்பு பாதிக்கப்படாமல் இருந்தால், இயல்பு சீராக, ஒரு மனிதனுடைய இயல்பு சீராக இருக்குமாக இருந்தால் அவருக்கு என்ன செய்ய முடியும்? சில விடயங்களை புரிந்து கொள்ள முடியும். என்ன புரிந்து கொள்ள முடியும்? இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய, இயக்கக்கூடிய ஒருவன் இந்த உலகத்துக்கு மேலே இருக்கின்றான். இந்த உலகத்தை அவன் எந்த விதமான காரணமும் இல்லாமல் படைக்கவில்லை. இந்த உலகத்தை படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஞானத்தின் அடிப்படையிலே, ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலே, நீதி நியாயத்தின் அடிப்படையிலே இயக்கிக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தை அழித்து மீண்டும் ஒரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்களை எழுப்புவான். ஒவ்வொருவரும் தான் செய்த செயல்களுக்கு உரிய கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நல்லவைகள் செய்திருந்தால் நல்ல கூலியையும், தீமை செய்திருந்தால் சிறிய கூலியையும் மனிதன் பெற்றுக்கொள்வதற்காக மீண்டும் ஒரு முறை இந்த மனித சமுதாயத்தை, உலக படைப்பினங்களை அல்லாஹ் தஆலா எழுப்புவான் என்ற இந்த பொதுவான விடயங்களை மாத்திரம்தான் ஒரு பகுத்தறிவால் பகுத்தறிவுள்ள ஒரு மனிதனால் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும், மார்க்க ரீதியான நம்பிக்கை என்ற அடிப்படையில். ஆனால் அல் குர்ஆனை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த விடயங்களை மாத்திரம் சொல்லியிருக்கிறதா என்றால் இல்லை. இதனையும் தாண்டி இதனையும் தாண்டி நுணுக்கமான, விபரமான, துல்லியமான பல்வேறு விடயங்களை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. எப்படி சொல்கிறது? எப்படி இந்த உலகம் மனிதன் படைப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, அது எப்படி முடி முடிவு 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 பெறும், அதே போல சுவனத்தில் உள்ள சுவனம், சுவனத்தை பற்றி, அதனுடைய இன்பங்களை பற்றி, நரகத்தை பற்றி, அதனுடைய வேதனைகளை பற்றி எந்த அளவுக்கு என்றால் அதனை கண்களால் பார்ப்பது போன்ற அளவுக்கு அல் குர்ஆன் வர்ணிக்கின்றது. எந்த அளவுக்கு சொல்கிறது?
நரகத்திற்கு எத்தனை வாயில்கள் இருக்கின்றன என்று கூட சொல்கிறது. இது ஒரு சாதாரண மனிதனால் ஊகித்து சொல்ல முடியுமா? சொர்க்கம் நரகம் இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்ல முடியும். ஆனால் அதிலே உள்ள இவ்வளவு விவரங்கள், எத்தனை கதவுகள் சுவனத்துக்கு இருக்கின்றன நரகத்திற்கு இருக்கின்றன என்று அல் குர்ஆன் சொல்கிறதே, அது ஒரு சாதாரண மனிதனால் சொல்ல முடியுமா? முடியாது. அதே போல அந்த நரக வாயில்களிலே காவல் காக்கக்கூடிய மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எத்தனை எண்ணிக்கை எத்தனை என்பதை கூட அல் குர்ஆன் சொல்வதற்கு தவறவில்லை. அப்ப எந்த ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே இப்படியான கணித இலக்கங்களை எல்லாம் வைத்து கருத்து சொல்ல முடியும்? ஒருவரால் முடியாது. எனவே இது ஒரு மனித அறிவினால் பெற்றுக்கொள்ள முடியுமானதல்ல. மாற்றமாக இது ஒன்றில் பொய்யுர பொய்யை உட்டடிக்கிற ஆளாயிக்கணும். அவர் தான் இப்படி சும்மா இல்லாத கல்ல கொள்ளாத கதையெல்லாம் சும்மா இஷ்டத்துக்கு சொல்லுவார். அல்லது உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை, வஹீயின் மூலமாக பெற்றுக்கொண்ட உண்மையை தவிர வேறொன்றுமாக இருக்க மாட்டாது. அப்படி என்றால் குர்ஆனிலே உள்ளது என்ன? வெறும் இருட்டு விட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஷ்டத்துக்கு சும்மா என்ன சொல்வாங்க சொல்லிட்டு போவோம், சும்மா ஒரு கதையை விடுவோம்னு சொன்னாதா பார்த்தால் இல்லை. மாற்றமாக அதைத்தான் ஏனைய வேதங்கள் ரசூலுல்லாஹ் என்ன விடயங்களை சொன்னார்களோ மறுமை நாள் சம்பந்தமாக, சுவன நரகம் சம்பந்தமாக, அதே விடயங்களைத்தான் இதற்கு முன்னால் உள்ள வேதங்கள் எல்லாம் சொல்லி இருக்கின்றன. எனவேதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், லியஸ்தைகின அல்லதீன ஊத்துல் கிதாப், இந்த நரகத்தை நரகத்தை வாயிலே இருக்கக்கூடிய அந்த காவலாளிகளுடைய எண்ணிக்கையை நாங்கள் இந்த குர்ஆனிலே சொன்னதற்கு காரணம் இந்த வேதக்காரர்கள் நம்ப வேண்டும், உறுதியாக நம்ப வேண்டும் என்பதற்காக. ஏன் அவர்களுடைய வேதங்களிலே அது இருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹும் அதே எண்ணிக்கை எந்த விதமான தவறும் இல்லாமல் சொல்கிறார் என்று சொன்னால் அது இறைவேதம் என்பதை அவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். சூரா முத்தத்திர் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே. அல்லாஹ் தஆலா சூரா சாதிலே அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்கிறார்? மா கான லிய மின் இல்மின் பில் மலஇல் அலா இது யக்தஸிமுன், மலக்குமார்கள் அந்த முரண்பட்டு கொண்டதை அறியக்கூடிய அறிவு எனக்கு இருக்கவில்லை, அதை நான் உங்களிடத்திலே சொல்கிறேன் என்று சொன்னால் அது அல்லாஹ் தஆலா எனக்கு சொல்லித் தந்ததுதான் என்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. அதே போல சூரா யூனுஸ் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? வமா கான ஹாதல் குர்ஆனு ஐ யுஃப்தரா மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே இருந்து இந்த அல் குர்ஆன் இட்டுக்கட்டுப்பட்ட சொல்ல சொல்வதற்கு வாய்ப்பில்லை. வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதைஹ், அதற்கு முன்னால் உள்ளவற்றை அது உண்மைப்படுத்தக்கூடியதாக, வதஃஸீல் அல் கிதாபி, தெளிவாக ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. லா ரைப ஃபீஹி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிறது என்பதாக சொல்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவைகள் அதாவது மறுமை நாளை பற்றிய இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகள் சம்பந்தமான மிக விரிவான துல்லியமான விபரமான தகவல்கள், மனித அறிவினால் அடைந்து கொள்ள முடியாத தகவல்களை அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அது மனிதருடைய வார்த்தை அல்ல, நபியவர்களுடைய வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக எதிர்கால எதிர்கால தீர்க்க தரிசனங்கள், அல் குர்ஆன் கூறக்கூடிய எதிர்கால தீர்க்க தரிசனங்கள், அதனை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதை அல் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த தீர்க்க தரிசனங்களை பார்க்கும் பொழுது சாதாரண சாதாரணமாக சில மனிதர்களாலும் சில தீர்க்க தரிசனங்களை சொல்ல முடியும், எதிர்கால நிகழ்வுகளை எதிர்கூற முடியும். அப்படியான எதிர்கூறல்களை அப்படியான முறையிலா இஸ்லாம் அந்த எதிர்கூறல்களை கூறுகிறது என்று பார்த்தால் இல்லை. ஒரு மனித மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி சொல்வதை போன்றுதான் அது இருக்கிறது என்பதை எங்களால் பார்க்க முடியும். இன்று உலகத்திலே எதிர் எதிர்வு கூறல்கள் சொல்லப்படுகின்றன. பல்வேறு ஆய்வு நிறுவனங்களாலும் ஆய்வாளர்களாலும் என்ன சொல்லப்படுகிறது, சில எதிர்வு கூறல்கள். ஆனால் அந்த எதிர்வு கூறல்கள் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? ஏற்கனவே அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அனுபவங்களை வைத்து, பல்வேறு தரவுகளை வைத்து, அதை வைத்துதான் அவர்கள் முடிவுகள் சொல்வார்கள். முடிவுகள் சொல்வார், எதிர்காலத்தில் இப்படி நடக்கும் என்று ஒரு முடிவு சொல்வார்கள். ஆனால் அந்த முடிவு சொல்லும் பொழுதும் அவர்கள் மிக கவனமாக இருப்பார்கள். பல்வேறு வார்த்தை பிரயோகங்களை மிக எச்சரிக்கையாக கையாள்வார்கள். அது எப்படி என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், உதாரணத்துக்கு இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்து சென்றால் இப்படி நடக்கும், எங்களுக்கு எதிர்பாராத விதமாக வேறு எதுவும் நடக்கவில்லை என்றால் இது இப்படித்தான் நடந்து முடியும் என்பதாகத்தான் அவர்கள் சொல்ல முடியுமே தவிர நூற்றுக்கு நூறு வீதி இந்த நேரத்தில் இது இப்படி நடந்துதான் ஆகும், அது என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று உலகத்திலே யாரும் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது. பொதுவான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். பிறகு பிழையாகினாலும் தப்பிக்கொள்வதற்கு ஏற்ற விதத்திலேதான் அவருடைய அந்த வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் காணப்படும். நான் ஏற்கனவே அப்படித்தானே சொன்னேன், இப்படி சொல்லவில்லை என்று கூறி தப்பி விடுவார்கள். அப்படியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்திதான் ஒரு புத்திசாலி பேசுவார். மடையர்கள் பேசுவார்கள், நாளைக்கு கியாமத்து நாள் வந்துடும், வார வெள்ளிக்கிழமை வார வருஷம் கியாமத்து நாள் வரப்போகுது, திஜ்ஜால் இத்தனாம் தேதி வருவாரு என்பது போன்ற மடத்தனமான கதைகளை சில மட மடையர்கள் சொல்வார். ஆனால் ஆய்வாளர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள், அறிவாளிகள் என்று கருதப்படக்கூடியவர்கள், அவர்கள் எதிர்காலத்தை கணித்து சொல்லும் பொழுது அவர்கள் மிக கவனமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி தான் சொல்லுவார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் பொய்யர்கள், அவர்கள் தவறு வைத்து விட்டார்கள் என்ற அந்த பெயரை அவர்கள் கேட்பதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனால் அல் குர்ஆன் அப்படி சொல்லவில்லை. அல் குர்ஆன் அப்படி சொல்லவில்லை. அல் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த எதிர்கூறல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒரு உடன்படிக்கையை எடுத்து அல்லாஹு தாலா சொன்னதை அப்படியே அவன் செய்துதான் ஆகுவான் என்ற நம்பிக்கையோடு சொல்லக்கூடிய தகவல்கள் தான் அந்த அல் குர்ஆனிலே காணப்படக்கூடிய தவறு தகவல்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் அல் குர்ஆனிலே சொன்ன விடயங்களை நாங்கள் பார்த்தால், இந்த ஒரு இந்த வருடத்துக்கு பின்னால் இவ்வளவு இப்படி நடக்கும், இன்னும் சில வருடங்களுக்கு பின்னால் இப்படி நடக்கும், உலகத்திலே காலாகாலம் இப்படி நடக்கக்கூடிய விடயங்கள் இப்படியெல்லாம் நடக்கவே மாட்டாது என்பதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அதில் இருந்து எங்களுக்கு என்ன விளங்குகிறது? அவர் ஒரு பொய்யர் என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோமா, உண்மையாளர் என்று புரிந்து கொள்கிறோமா என்று பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளும் இந்த சாஸ்திரம் பார்ப்பது, குறி சொல்வது, இது போன்ற விடயங்களில் அவர்கள் ஈடுபடவில்லை. அவர்களுடைய பண்பு அவர்களுக்கு இருக்கவில்லை. தெரியாதவற்றை எல்லாம் தெரிந்து தெரிந்தது என்று சொல்வது, மறைவான அறிவு தனக்கு இருக்கிறது என்பதாக வாதிடக்கூடிய பழக்கமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளில் இருக்கவில்லை, அல் குர்ஆனிலே காணப்படவில்லை. அதிலே சிலது பொய், சில சொல் அவர் சொல்வது சில வேளை பொய்யாகுவது, சில வேளை உண்மையாகுவது, சில வேளை சரி, சில வேளை பிழைத்து போவது என்ற நிலைமையெல்லாம் நபி அவர்களுடைய அந்த அல் குர்ஆனிலே காணப்படவில்லை. மாற்றமாக தனக்கு மறைவான அறிமுகம் அறிவு இல்லை, அதனை நான் தேடிச் செல்வதும் இல்லை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மாற்றமாக அவர்களுக்கு அனைத்துமே நபி அவர்கள் எதையெல்லாம் அல் குர்ஆனிலே எதிர்கூறல்களாக சொன்னார்களோ அவைகள் அனைத்துமே அப்படியே அச்சொட்டாக எந்த ஒரு வார்த்தையும் எழுத்தும் பிசகாமல் அப்படியே நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதைத்தான் அல் குர்ஆன் சொல்கிறது, இன்னஹு லகிதாபுன் அஸீஸ், இது ஒரு பெருமதியான குர்ஆன், அதற்கு முன்னாலோ பின்னாலோ அதை அசத்தியம் ஒரு நாளும் அதிலே வரமாட்டாது என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக பிரகடனம் செய்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, உதாரணமாக நாங்கள் ஒரு சம்பவத்தை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு ஒரு சம்பவம் அல்ல, ஒரு ஒரு நிகழ்வு, ஒரு எதிர்கூறலை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இஸ்லாத்தை பற்றி அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது? இஸ்லாத்தை பற்றி அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது? இஸ்லாம் தான் எதிர்காலத்திலே மிகைத்திருக்கும், அது அழிந்து போக மாட்டாது, அது நிரந்தரமாக இந்த உலகத்திலே கியாமத் நாள் வரைக்கும் நின்று பிடித்திருக்கும் என்று அல் குர்ஆன் சவால் விடுகிறது. கதாலிக யத்ரிபுல்லாஹுல் ஹக்க வல் பாத்தில், சூரத்துர் ரஅத் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இப்படித்தான் அல்லாஹ் தஆலா சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் உதாரணம் சொல்கிறான். ஃபஅம்ம ஸபது ஃபயத்ஹபு ஜுஃபாஆ, இந்த நுரைகள் எல்லாம் அவைகள் எல்லாம் சென்றுவிடும், அவைகள் எல்லாம் சென்றுவிடும். அம்மா மா யன்ஃபஉ ன்னாஸ ஃபயம்குது ஃபில் அர்த், மக்களுக்கு எது பலன் அளிக்குமோ அது மாத்திரம் தான் பூமியிலே எஞ்சி இருக்கும் என்று உலகத்திலே சத்தியமெல்லாம் அசத்தியம் அழிந்துவிடும், சத்தியம் நிலைத்திருக்கும் என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக பிரகடனம் செய்கிறது. அதே போல இந்த கலிமாவுக்கு உதாரணம் சொல்லும் பொழுது நல்ல ஒரு மரத்துக்கு உதாரணம், அதனுடைய ஆணி வேர் ஆழமாக பதிந்து அதனுடைய கிளைகள் எல்லாம் வாழலாக இருக்கின்றன. அதே போல இணை வைப்புக்கு உதாரணம் சொல்லும் பொழுது வேறருக அறுபட்ட மரத்தை போன்று, வேறறுபட்ட மரத்தை போன்று என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்ப எனவே சத்தியம் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே செல்லும் என்று அல் குர்ஆனுடைய வாக்குறுதி. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன், சூரத் ஹதீர் ஒன்பதாவது வசனத்திலே இந்த வேதத்தை நாங்கள் இறக்கிறோம், இந்த உபதேசத்தை நாங்களே இறக்கிறோம், நாங்களே அதனை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அப்படி சொன்னது போல அப்படியே நடக்கிறதா இல்லையா? உலகத்திலே இஸ்லாம் பரவ எல்லா மூலை முடுக்களுக்கும் இஸ்லாம் செல்லவில்லையா? அல் குர்ஆன் இன்று வரை எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான திரிவுபடுத்தலும் இல்லாமல் பாதுகாக்கப்படவில்லையா? இவைகள் எல்லாம் எதனை எங்களுக்கு உணர்த்துகிறது? நபி அவர்களுடைய அந்த எதிர்வு கூறல்கள் அப்படியே அல் குர்ஆனிலே கூறிய எதிர்வு கூறல்கள் அப்படியே அச்சொட்டாக நடந்திருக்கின்றன. இதனை பார்க்கும் பொழுது இது ஒரு நாளும் மனிதனுடைய வார்த்தையாக இருக்க முடியாது. ஏன் மனிதனுக்கு சொல்ல முடியாது. அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த நிலைமை மிகவும் பலவீனமான ஒரு நிலைமையில் இருந்து கொண்டுதான் இந்த குர்ஆன் வசனங்களை எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் எந்த அளவுக்கு ஒரு உறுதி இருக்க வேண்டும் அந்த கட்டத்திலே சொல்வது சொல்வதற்கு என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன உறுதி, என்ன நம்பிக்கை, அவருடைய நம்பிக்கை அவர் அவ்வளவு உறுதியாக சொல்வதற்கான காரணம் என்ன? அது அல்லாஹ்வுடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லுமாறு சொல்லப்படுகிறது, அதனை சொல்கிறார்கள். அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அடுத்தது அது அப்படியே நடந்து தீரும் என்பதில் அவருக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் நம்பிக்கை நம்பிக்கையும் இருக்கவில்லை என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்ப எனவே மேலே சொன்ன வசனங்கள் எல்லாமே ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் உள்ள வசனங்கள், ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் உள்ள வசனங்கள். அந்த காலத்தில் எவ்வளவு முஸ்லிம்கள் பலவீனமாக இருந்தார்கள் என்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும். மக்கள் எல்லோரும் குர்ஆனை கேட்பதை விட்டும் புறக்கணித்துக் கொண்டிருந்த காலம், மக்கள் ஏனையவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழையக்கூடாது என்பதற்கு தடை விதிக்கப்பட்டு அப்படி ஏற்றுக்கொள்வதற்கு அநியாயம் இழைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலம், ரசூலுல்லாவை ரசூலுல்லாவுடைய குடும்பத்தையும் அவர்கள் முற்றுகையிட்டிருந்தார்கள் முற்றுகையிட்டிருந்தார்கள் ஊர் புறக்கணிப்பு செய்திருந்தார்கள். அப்படி பல்வேறு விதமான ரகசியமான இரகசியமான சதி சதித்திட்டங்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக ரசூலுல்லாவை கொலை செய்வதற்கும் ரசூலுல்லாவை நாடு கடத்து நாடு கடத்துவதற்கும் தீட்டப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலத்திலே தான் இந்த வசனங்களை நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இப்படியான ஒரு இருள் சூழ்ந்த மிகவும் சிக்கல் நிறைந்த ஒரு முற்றுகையுள்ள ஒரு சந்தர்ப்பத்திலே பத்து வருடங்களாக இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே எப்படி அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற வாக்குறுதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்க முடியும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சாதாரண மனிதராக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவர்களால் இந்த வாக்குறுதியை வழங்கி இருக்க முடியாது, அவ்வளவு சிக்கலான ஒரு கட்டத்திலே. அடுத்தது ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், சரி, தனது வாழ்க்கையில இஸ்லாத்துக்கு ஒரு வளர்ச்சி எழுச்சி ஏற்படும் என்று நபி அவர்கள் சொல்ல சொல்வதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட அவர்கள் மரணித்ததன் பின்னால் உலகத்தில் என்ன என்னெல்லாம் நடக்கும், இந்த இஸ்லாத்துக்கு என்னென்னலாம் நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியுமா? ஒரு நாளும் யூகிக்க முடியாது, கணிக்க முடியாது. அதுக்கு அப்படி ரசூலுல்லாஹ் தனது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விடயங்களை மாத்திரம் சொல்லவில்லை, கியாமத்து வரைக்கும் இந்த இஸ்லாம் எப்படி வளர்ந்து கொண்டு போகும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் அது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு உறுதி எப்படி வந்தது? எத்தனையோ இதற்கு முன்னால் எத்தனையோ வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம், சீர்திருத்தவாதிகள் வந்து அவர்களுடைய அந்த சீர்திருத்த பணி வளர்ச்சி அடையாமல் சென்று விட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். எத்தனையோ நாடுகள் ஊர்கள் எல்லாம் உருவாகி அது காலத்தால் அழிந்து போய்விட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். எத்தனையோ நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள், எத்தனையோ வேதங்கள் இல்லாமல் சென்று விட்டன, எத்தனையோ நூட்கள் இல்லாமல் சென்று விட்டன, எத்தனையோ வேதங்கள் திரிவுபடுத்தப்பட்டு விட்டன என்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் இஸ்லாம் இஸ்லாத்தை திரிவுபடுத்த முடியாது, அல் குர்ஆனை திரிவுபடுத்த முடியாது, இஸ்லாத்தை அழிக்க முடியாது, அது வளர்ந்து கொண்டே செல்லும் என்ற வாக்குறுதியை எப்படி வழங்கினார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் தான் நபியாக வரலாம் வருவார்கள் என்று கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. அப்படி ஒரு எதிர்பார்ப்பை அவரிடத்தில் இருக்கவில்லை. அப்படி உள்ளவர்களால் எப்படி இப்படியான விடயங்களை எல்லாம் சொல்ல முடியும்? எனவே இப்படி இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்பாலிருந்து ஒரு இன்னொரு சக்தி செய்து கொண்டிருந்தால் தான் இது சாத்தியம். உலகத்திலே எவ்வளவு பெரிய ஆபத்துக்கள், விபத்துக்கள், எவ்வளவு பெரிய மாற்றங்கள் எல்லாம் உலகத்திலே ஏற்படும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்படி இருக்கக்கூடிய அந்த உலகத்திலே இஸ்லாம் தாக்கு பிடித்து செல்லும் என்று ஒரு சாதாரண மனிதனால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனவே அது யாரால் சொல்ல முடியும்? முழு உலகத்தினுடைய இயக்கமும் யாருடைய கையில இருக்கிறதோ அப்படியான ஒருவரால் மாத்திரம்தான் இப்படியான உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே அல் குர்ஆன் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட முழு உலகத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்பதற்கு இதைவிட பெரிய ஆதாரம் எதுவும் தேவையில்லை. இல்லாவிட்டால் இன்று இஸ்லாத்துக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகள் இருக்கின்றன அல்லவா, அந்த சூழ்ச்சிகளில் ஒரு சிறு அளவாவது வேறு மதங்களுக்கு எதிராக செய்யப்பட்டிருந்தால் அந்த மதங்கள் அட்ரஸை முகவரியே இல்லாமல் அழிந்து போயிருக்கும். ஆனால் இஸ்லாத்துக்கு எதிராக எல்லா மதங்களுக்கும் எல்லா இனங்களுக்கும் எல்லா வேறு அனைத்துக்கும் எதிராக தீட்டப்படக்கூடிய சூழ்ச்சிகளை விட அதிகமான சூழ்ச்சிகளும் சதித்திட்டங்களும் தீட்டப்பட்டாலும் கூட இஸ்லாம் அப்படியே நிலைத்திருக்கிறது. இஸ்லாம் அப்படியே நிலைத்திருக்கிறது. இஸ்லாத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்த எத்தனையோ கூட்டங்கள் அவர்களே பிறகு இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக பாடுபட்ட வரலாறு எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எத்தனையோ நாடுகள் எத்தனையோ நாடுகள் முஸ்லிம்களை ஆதிக்கம் செலுத்தி முஸ்லிம் நாடுகளை கைப்பற்றி முஸ்லிம்களை கொலை செய்து அவர்களை வற்புறுத்தி ஏழைய மதங்களுக்கு மாற்றினார்கள். எத்தனையோ இஸ்லாமிய நூல்களை அவர்கள் எதிர்த்தார்கள், பள்ளிவாயில்களை எதிர்த்தார்கள். இவைகளை பார்த்தாலே இஸ்லாம் அன்றோடு அழிந்து பூண்டோடு பூண்டோக அழிந்து போயிருக்கும் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டும். இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை கட்டுப்பாட்டை தன்னை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தாலா அதனை பாதுகாத்துக் கொண்டே இருக்கின்றான். இவ்வளவு பெரிய அலைகளுக்கு மத்தியிலே நாங்கள் இன்று உலகத்தை எடுத்து பார்த்தால் இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி எவ்வளவோ லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான ரூபாய்கள் செலவழித்து செலவழித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை ஆஹ் தவறாக மக்களிடத்திலே சித்தரித்து காட்டுவதற்கான பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவைகள் எல்லாம் எந்த விதமான பிரயோசனமும் இல்லாமல் சென்று இஸ்லாத்திற்குள் வரக்கூடிய மக்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அல் குர்ஆன் கூறுவதைப் போல, இன்னல்லதீன கஃபரு யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ், இந்த காஃபிர்கள் தனது சொத்துக்களை இந்த அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுப்பதற்காக செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள். ஃபஸயுன்ஃபிகூனஹா, செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள், செலவழிப்பார்கள், பிறகும் செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள். சும்ம தக்கூன அலைஹிம் ஹஸ்ரா, பின்பு அது அவர்களுக்கு கை சேதமாக மாறி சும்ம யுக்லபூன், அவர்கள் தோல்வியை தருவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. ஏன்? இந்த வானம் பூமி யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறதோ அவனுடைய கையிலே தான் இந்த இஸ்லாம் இஸ்லாத்தை வளர்க்கக்கூடிய வளர்க்கக்கூடிய கண்ட்ரோல் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். எனவே அதனை யாராலும் முறியடிக்க முடியாது. ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன்தான் தனது தூதரை நேர்வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும் அனுப்பினால் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, ஏனைய அனைத்து மாதங்கள் மதங்களையும் அது மிகிக்க வேண்டும் என்பதற்காக முஷ்ரிக்கீன்கள் அதனை வெறுத்தாலும் சரி என்று சூரத்து தௌபாவில் அல்லாஹ் தஆலா முப்பத்தி மூணு சூரத்து சஃப் ஒன்பதாவது வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இப்படி யார்தான் இஸ்லாத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்தாலும் அதனை ஒரு நாளும் அழிக்க முடியாது. அதனை பாதுகாக்க ஏன் அதனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தஆலா எடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் பல பல்வேறு உதாரணங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.